மாம்பழ சீசன் என்றதும் கிலோ கணக்கில் மாம்பழம் வாங்கி சாப்பிடும் நபரா நீங்கள்? அப்படியென்றால் இந்த அதிர்ச்சி செய்தி உங்களுக்குத்தான். கோவை மாநகர பகுதியில் உள்ள வைசியால் வீதி, பெரியகடை வீதி, பவள வீதி, கருப்பக்கவுண்டர் வீதி, கெம்பட்டி காலனி ஆகிய பகுதிகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் 7 குழுக்களாக பிரிந்து இன்று திடீர் கள ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது குடோன்கள் மற்றும் மொத்த விற்பனை கடைகள் என மொத்தம் 55 இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் 15 குடோன்கள் மற்றும் 16 மொத்த விற்பனை கடைகளில் சிறிய ரசாயன பொட்டலங்கள் பழப்பெட்டிகளுக்குள் வைக்கப்பட்டுள்ளதை கண்டுபிடித்து செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சுமார் 16 டன் மாம்பழம், 100 கிலோ எடை கொண்ட அழுகிய ஆப்பிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் மொத்த சந்தை மதிப்பு சுமார் 13 லட்சம் என்று கூறப்படுகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட பழங்கள் மாநகராட்சி குப்பை கிடங்கில் உள்ள உரம் தயாரிக்கும் கிடங்கில் கொட்டி அழிக்கப்பட்டன. இதுகுறித்து மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், ரசாயனம் பயன்படுத்தி மாம்பழத்தை பழுக்க வைத்த 21 மொத்த விற்பனை கடைகள் மற்றும் குடோன்களுக்கு உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
55 கடைகளை ஆய்வு செய்ததில் ஒரு 31 கடைகள் செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்களை பறிமுதல் செய்துள்ளோம். அந்த 31 கடைகளில் மொத்த பறிமுதல் செய்யப்பட்ட மாம்பழத்தின் எடை அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 16,107 கிலோ. அது அதாவது சுமார் 16 டன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோ ஆப்பிளும் ஒரு 100 கிலோ முலாம்பழமும் பறிமுதல் செய்யப்பட்டது. 100 கிலோ ஆப்பிள் பார்த்திங்கன்னா முற்றிலும் அழுகிய நிலையில் பறிமுதல் செய்யப்பட்டது. அதே போல் முலாம்பழமும் முற்றிலும் அழுகிய நிலையில் பறிமுதல் செய்யப்பட்டது. ஸோ இந்த 31 கடைகளுக்கும் உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பாக நோட்டீஸ் வழங்கப்பட உள்ளது. மேலும் அபராதம் விதிக்கிறதுக்கு வழிவகை உள்ளதா என்பதும் ஆராயப்பட்டு வருகிறது.
கார்பேட் கல், எத்திலின் ரசாயன பவுடர் பாக்கெட்டுகளை கொண்டு பழுக்க வைக்கப்படும் மாம்பழங்களை உண்பதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள், கண் எரிச்சல், சரும அலர்ஜி, வாந்தி போன்ற உபாதைகள் உண்டாகலாம். சில நேரங்களில் சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. இதில் ஆர்சனிக் மற்றும் பாஸ்பரஸ் இருந்தால் புற்றுநோய் உண்டாகவும் வாய்ப்புள்ளது. உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டு உடல் வலுவிழக்கவும் செய்யலாம். எனவே இதுபோன்று முறையற்ற ரசாயனங்கள் கொண்டு மாம்பழங்களை பழுக்க வைப்பவர்கள் மீது உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் இதே போன்ற கெமிக்கல் பயன்படுத்தி மாம்பழம் பழுக்க வைக்கப்பட்டால் கண்டறிய நேரிட்டால் 9444042322 என்ற உணவு பாதுகாப்புத்துறையின் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மக்கள் தகவல் தெரிவிக்கலாம். தகவல் தெரிவிப்பவர்கள் விவரங்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
கோவை போல வேலூரில் உள்ள மாங்காய் மண்டியில் ரசாயன பொடி தூவி பழுக்க வைக்கப்பட்ட 1.5 டன் மாம்பழம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வேலூர் சேண்பாக்கம் பகுதியில் மாங்காய் மண்டி உள்ளது. இங்கு உள்ள 7 கடைகளில் மாங்காய் மட்டும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மாங்காய் விற்பனை செய்யும் கடைகளில் ரசாயன பொடி தூவி மாம்பழங்கள் பழுக்க வைப்பதாக புகார்கள் வந்துள்ளன. புகாரின் அடிப்படையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் இன்று சோதனை மேற்கொண்டனர். அதிகாரிகள் சோதனை மேற்கொள்ள வருவதை அறிந்த 5 கடைக்காரர்கள் தங்கள் கடைகளை மூடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். திறந்திருந்த 2 கடைகளில் அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் ரசாயன பொடி தூவி பழுக்க வைக்கப்பட்ட 1.5 டன் மாம்பழத்தை பறிமுதல் செய்து ஃபினாயில் ஊற்றி அழித்தனர்.
நான் செயற்கை முறையில் 2 நாட்கள் 1 நாட்களில் பழுக்க வைக்க வேண்டும் என்று இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவ்வாறு உண்ணும் போதும் பார்த்திங்கன்னா வயிறு உபாதை, வாந்தி பேதி, கண் எரிச்சல், இது மாதிரி பல்வேறு உபாதைகளுக்கு ஆளாகலாம். கார்பைடு கல் வந்து இப்போ பார்த்திங்கன்னா சமீபமாக அதனுடைய யூஸ் பண்ணுறதோடைய இது வந்து குறைந்திருக்கிறது. அதை தவிர்த்து எத்திஃபான் அப்படிங்கிற ஒரு பவுடரை வந்து சேஷிய பவுடரை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்தில் வந்து ட்ரேவில் வைக்கிறாங்க. ஒரு ட்ரே வந்து கிட்டத்தட்ட 25 கிலோ இருக்கும். அந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சேஷே இல்லைன்னா 3 சேஷே 4 சேஷே வைக்கிறாங்க. அது ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து பழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது மாதிரி விற்கிறாங்க. ஸோ அதை வந்து அதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆய்வின் போது பறிமுதல் செய்கிறோம். ஸோ அதெல்லாம் இருக்கும்போது இந்த மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தன்மையில் தான் இருக்கும்.
இப்படி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆசையாய் வாங்கி சாப்பிடும் மாம்பழத்தில் நஞ்சாக்கும் ரசாயனத்தை கலக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. மாம்பழம் வாங்கும் முன் உஷார் மக்களே.